சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு வாழைத்தண்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைங்க முற்றிலும் புதிய சுவையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டெய்லி ஒரே மாதிரி பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்குங்க. வாழைத்தண்டு சாப்பிட்றது நல்லது. குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோங்க. வாழைத்தண்டு வச்சு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ஃப்ரெஞ்சு ஃப்ரை மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரை பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி வாழைத்தண்டில் பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாழைத்தண்டில் எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஞ்சு ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வாழைத்தண்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலே இருக்க தோலை வந்து உரித்து எடுத்துக்கிடணும். உரித்து எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணுங்க. கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு ஃப்ரெஷ்ஷாட்டு. இது அடியில் உள்ள மூட்டை வாங்கிட்டேங்க. நான் கொஞ்சம் நடு பாகத்தில் உள்ளதை வாங்கணும். அப்போ தான் கட் பண்ணும்போது உங்களுக்கு துண்டு துண்டாக நொறுங்கி போகாது. இது நான் லாஸ்ட்டில் உள்ளதை எடுத்ததுனால கொஞ்சம் நொறுங்கி போயிட்டு, ஒன்று வந்து நொறுங்கி நொறுங்கி போயிட்டு அதை வந்து பொரியல் பண்ணிட்டேன். ஒன்றை தான் நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இங்கே வாங்கும்போது நடு சென்டரில் உள்ளதை எடுத்துக்கோங்க. இல்லாட்டா உங்கள் வீட்டில் வாழைக்கன்று இருந்ததுன்னா அடியில் உள்ள மூட்டை எடுக்காமல் நடுசில் உள்ளதை எடுத்துக்கோங்க. மேலே மினியில் உள்ளதும் எடுக்கக்கூடாது, அடியில் உள்ளதும் எடுக்கக்கூடாது, நடு பாகத்தில் உள்ளதை எடுக்கணும். நம்ம பொரியல் பண்ணதாக இருந்தால் அடியில் உள்ளதை எடுங்க. நார் ஜாஸ்தி இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மினி பக்கம் வந்து ரொம்ப நாராக இருக்கும், நல்லா இருக்காது. இதில் நார் இருந்தாலும் கூட டேஸ்ட் நல்லாயிருக்குங்க மூட்டு பக்கத்தில். இந்த மாதிரி நாரை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு சுற்றி எடுத்துக்கணும். கையை வச்சு இப்படி சுற்றினீங்கன்னா நார் பூரா வந்துடும். பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. கூட்டு பண்ணலாம். ஓரத்தில் இருக்குன்னு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கினதுனால 2 நாள் ஆயிருக்கும். அது வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம பொரியல் பண்ணிடலாங்க. நாரை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிடலாம். மேலே இருக்கிறத நல்லா சீவி எடுத்துக்கோங்க. நடு பக்கத்தில் உள்ளதுன்னா நம்ம தோலை உரிச்சாலே வந்துடும். இதை சீவி தான் எடுக்கணும். நான் அவ்வளோமே சதை பத்துங்க. அப்படியே கட் பண்ணி நம்ம பொறிக்கக்கூடியது. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு குச்சி குச்சாட்டு கட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்குங்க. எவ்வளோ நார் இருக்குது பாருங்கள். இதை கையை கொண்டு இப்படி சுற்றி எடுத்துடணும். சுற்றி எடுத்திங்கன்னா எல்லாமே வந்துடும். நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு குச்சி வச்சு இப்படி சுற்றினோம்னா அதில் இருக்க நார் பூரா சுற்றிடுங்க, வந்துடும் வெளியில்.
அந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது இல்லாட்டி அருவமனை வச்சு கட் பண்ணி எடுங்க. நம்ம அதிகமாட்டு நார் வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் தான் நல்லா வருங்க. நம்ம குச்சி குச்சியாக கட் பண்ணும்போது அவ்வளவு நார் வராது. எனக்கு அருவமனை வச்சு தான் கட் பண்ணி பழக்கம். அதனால் அருவமனை வச்சு தான் ஈஸியாக வரும். கத்தி வச்சு எப்பமாச்சும் தான் கட் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி குச்சி குச்சியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு மோர் எடுத்து நல்லா கலக்கி தண்ணி நிறைய வச்சு வச்சுக்கணுங்க ஒரு பாத்திரத்தில். அதில் நம்ம குச்சி குச்சியாக கட் பண்ணி அதில் போட்டு வச்சிடணும். அப்போ தான் கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகாமல் கிடைக்குங்க. இந்த மாதிரி குச்சி குச்சியாக நறுக்கிக்கோங்க. ஒன்று போல் ஸ்லைஸாக கட் பண்ணணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மோரில் போட்டு எடுத்துக்கலாம். நார் மிச்சம் இருக்க நாரெல்லாம் அப்படி கையண்டு எடுத்தேன்னா வந்துடுங்க. மோர் வந்து கலக்கி வச்சுருக்கேன் தண்ணியாட்டு. ஒரு 2 ஸ்பூன் ஊற்றினா போதும் மோர். அதை ஊற்றி தண்ணியில் போட்டேன்னா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாதுங்க. மிச்சம் இருக்க நாரை அப்படி வந்து உருவி எடுத்துருங்க. மோருக்கு, தயிர் சாதத்துக்கு, அப்புறமா வந்து சாம்பாருக்கு, ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம மோரில் போட்டிருந்தனால கலர் சேஞ்ச் ஆகலை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குச்சி இருந்துன்னா விட்டுட்டு இப்படி சுற்றி எடுத்தோம்னா அதில் வந்துடுங்க. கொஞ்சம் அழுத்தமாக சுற்றுனீங்கன்னா நிறைய வரும். நான் உடஞ்சிருங்கிறதுக்காண்டி நான் ஜாஸ்தி சுற்றலை. இந்த மாதிரி குச்சியில் வந்து பூராமே வந்துடுங்க. எல்லாமே எடுத்துட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம பொரியலுக்கு கட் பண்ணாலும் இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா குச்சியில் வந்துடுங்க. சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு வாழைத்தண்டு வந்து. இப்போ எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம ஒரு இட்லி குக்கர் தட்டில் வச்சாச்சு. இந்த தண்ணி வந்து நம்ம உப்பு போட்டு பெப்பர் பொடி போட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது.
ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப நேரம் வேகக்கூடாது, உடஞ்சிரும். லேசாக வெந்ததும் நம்ம எடுத்துக்கிடலாம். இது முழுமையாட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஆற வைக்கணுங்க. தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டேன், அப்படியே இருத்து எடுத்துட்டேன். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சு ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு அகலமான ஃபேஷனில் நம்ம ஆட் பண்ணிடலாம். குண்டா சட்டியில் போடாதீங்க, உடஞ்சி உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாங்க. கார்ன்ஃப்ளவரு, மைதா மாவு, அரிசி மாவு எது வேணாலும் போட்டுக்கலாம். இது ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். லாஸ்ட்டில் வந்து நம்ம காரத்துக்காண்டி மிளகாத்தூள் போடும்போது போடாண்டாம், இப்போ போட்ட உப்பே நம்மளுக்கு போதுமானது. இப்போ நீங்கள் போடலைன்னா வர மிளகாத்தூளில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குலுக்கி கொடுத்தேன்னா உங்களுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உதிரி உதிரியாட்டு. இப்போ இதை வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. மிதமான தீயில வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வேக வச்சு எடுக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் வேகும் நின்று அது வரையிலும் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு சைடு கொஞ்சம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. உடையாத அளவுக்கு மெல்ல திருப்பி போட்டுக்கோங்க. நடு பாகத்தில் உள்ள தண்டுன்னா உங்களுக்கு வந்து உடையவே செய்யாதுங்க. நான் எடுத்தது 2 தண்டுமே ரெண்டுமே அடியில் உள்ள பாகத்தை எடுத்து வந்துட்டேன். பொரியல் பண்ணத ஞாபகத்துலேயே எடுத்து வந்துட்டேன். அதனால் நடுத்தண்டு எடுத்துக்கோங்க. நடுத்தண்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். உங்கள் வீட்டில் வாழை மரம் நின்றுச்சுன்னா அதிலேருந்து கூட நீங்கள் தண்டு எடுத்து பண்ணலாங்க. வெட்டி சிலவங்க வந்து வேஸ்ட் தான் பண்ணுவாங்க, எடுத்து கறி வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்குங்க. யாருமே இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாட்டு பண்ணியாச்சு.
இப்போ நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரியே இருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ எடுத்தாச்சு. இப்போ மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பெப்பர் பொடி ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மேலே தூற்றுனோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக சத்தம் கேட்கு பாருங்கள். மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. இதுக்கு மேலே காரத்துக்கு நம்ம என்ன தேவையோ அதை ஆட் பண்ணிக்கிடலாம். சாட்டு மசாலா போடலாம், நீங்கள் குர்குரே பண்ணுறதுக்குள்ள மசாலா போடலாம், ஃப்ரெஞ்சு ஃப்ரை மசாலா போடலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. எவ்வளோ சத்தம் வருது பாருங்கள், மொறு மொறுன்னு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத உங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சல சலன்னு மொறு மொறுன்னு இருக்குது. அட்டகாசமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க.
சூப்பராட்டு வாழைத்தண்டு ஃப்ரெஞ்சு ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி யாருமே பண்ணி சாப்பிட்ருக்க மாட்டேங்க. அவ்வளோ தூரம் அட்டகாசமாட்டு பண்ணி எடுத்தாச்சு. ட்ரை பண்ணுங்கள். தயிர் சாதத்துக்கு, பழைய சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.